அடங்க அம்மா காளி மூஞ்சி.
கிட்ட போயிடு.
டேய் கணிசா.
ஆனா நீ படிச்சு படிச்சுக்கிற உனக்கு கவர்மெண்ட்ல இருந்து ஒரு கார்டு கூட வரல.
பொண்ணு மட்டும் அமுத்தாம போடு. ஆண்டா கொஞ்சம் ஏய் ஏய்
வேணாம் வேண்டாம்.
என்ன சொன்னது மாமா?
பப்புனு உள்ள ஆடுறா.
அட என்ன கேடுது நீ?
தம்பி டேய் உள்ள போடா.
என்ன கார்டு?
இதை நான் என்ன சொல்ல தெரியும்?
ஏய் ஏய் எப்படியா மக்களே பரவாயில்ல.
ஏய்
ஏண்டா?
எப்பா மன சாமி கம்முன்னு.
காசுலாம் கிழிச்சு.
அதனால அப்படி பாத்தீங்களா என்ன சபை இது?
அதனால என்ன அல்ல, இது இது சூப்பர் ஷாப்பிங்க.
எப்படி?
நானும் எத்தனையோ ஊர்ல ஆட்டம் அடிக்கிறேன்.
ஆஹா, ஏ
எனக்கு இந்த ஊர் தான் ரொம்ப பிடிச்சி. உங்க ஊர்ல பொண்ணு இருந்தா கூட இந்த ஊர் ஆம்பளைங்களுக்கு கட்டி கொடு. ஆமாங்க சத்தியமா நான் ரெடியா
காரணம் ஐயா, எங்க ஊர்ல பொண்ணுந்தா எங்க ஊர்ல பொண்ணுந்தா
இந்த ஊருக்கு கட்டி கொடு.
நான் வர.
காரணம் என்ன? ஏன் கட்டி கொடுக்கணும்?
இந்த ஊர்ல நல்லா பாத்துக்கிறாங்க பொம்மை நாட்டிகளை. எப்படின்னு கே எப்படின்னு கேக்குறியா?
யார்? எப்படி எப்படி?
பாரு, மருமக்கு மாரெல்லாம் ஷேர் மேல உக்காந்துக்கிறாங்க, மாமியா மாரெல்லாம் கீழே உக்காந்துக்கிறாங்க. இதுலயே பாத்தியா, இதுலயே பாத்தியா மருமக்கு மாற மாமியா மாறி எப்படி கவனிச்சுக்கிறாங்கன்னு.
நான் எடு நீ.
யாய், அது அதுக்கு அர்த்தம் கிடையாது.
ஓய் ஆ
எல்லாரும் சரி சமம்.
ஓ
டேய் நவுறா, டேய் அப்படியே போயிடுறா.
மருமக்குமார மரியாதை, மாமனார் மரியாதை அந்த காலம்.
ஆமாமா, இப்பெல்லாம் ரோடுக்கு மேல
என்ன இப்ப இப்பெல்லாம் கீழே.
கீழே
ஏன்னா பெண்கள் என்றால் மேலே.
மேலே.
ஆமா, என்ன என்னைக்கு பெண்கள் தான் பெருசு.
ஆமா ஆமா ஆமா, பெண்கள் தான் மேல.
இப்போ ஆம்பளைங்களுக்கு வேலை இல்லை.
ஆமாங்க, சத்தியமா இல்ல.
இப்போ இன்னைக்கு போய் சங்கத்து சங்கத்துல காசு கேட்ட ஒரு லட்சம் ரூபாய் எடுத்து கொடுக்குறாங்க.
அட
ஆம்பளை மூணு நாள் திருமணம் கூட பத்தாயிரம் சம்பாதிக்க முடியறது இல்ல.
வாத்தியார் சத்தியமா மூணு நாள் ஆயிரம் ரூபாய் கேட்டுக்கணும் கொடுக்க மாட்டேன்.
அது அங்க ஒரு பொம்பளை கிட்ட வாங்கி இருந்தியா?
ஆ
மூணு நாளா தேடிக்கிற கிட்னி வைக்கிறதுக்கு ஆள் கிடைக்கல. நீ
உனக்கு கிடைக்காது சாமி.
ஏன் ஏன்
ஏன் அவர் கிட்னில கொல்லு. ஆ ஆமா, கல்லு கல்லு.
கிட்னியில கூட எங்க உழு உழு உழுவு பேர் தமிழ்ல கொள்ளுதான்டா.
அப்படியே உள்ளூளு கொல்லு.
தெலுங்கு உழுவுழு, தமிழ்ல ஆ கிட்னில போ மாட்டிக்குமா?
ஆ
ஓ, அந்த வரம்புக்கு பேர் என்ன மகனே?
வரமுருக்கு பிறந்தாலும் எப்படி இருக்கிறான்?
அதுதான் இருக்கு.
ஆ ஆ சரி.
ஆனால் அப்படின்னு போதிலும் இதை வருகிற போது நான் யாரு, என் பேர் என்ன, என் விளக்கம் என்ன, எப்பேற்பட்டவன்?
நீ எப்பேற்பட்டாலும் சாதாரணமான அல்ல நீ.
ஆ வெறியா பேசுற
ஆமா, நீ சரியான வெறி கூதிதான்.
பெரிய ஆபீசர்னு அவரு, பெரிய ஆபீசர் இல்ல
ஓ பெரிய
ராஜா.
அவர். என்ன சாதா ஆபீசரா?
வெரி வெரி
தெரியும் தெரியும், வெரி புல்
வெரி சொல்லு.
ஆபீசர்.
வெரி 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 சொல்லு.
வெரி ஆபீஸ் வெரி ஆபீஸ். அது ஏதோ தெரியாது வந்துக்கோ. ஐயோ தெரியாது வந்துக்கோ.
பாரு, எனக்கு ராத்திரிக்கெல்லாம் அருவாகாரா சொல்லினே இருக்கணும். என்ன
அரோகரா அரோகரா. ஒரு அடி உளிஞ்சனா அரோகரா.
பாரு,
அரோகரா ஓகரா. ஏய் ஏய் ஏய்
ஏய், ஏன்டா சொல்லல?
ஆ,
ஏன்டா?
புடிச்சுக்குவாங்க. அது ஒரே
ஏய், நான் மறந்துட்டா கூட சரி,
ஏய், இப்ப சொல்லாதீங்கடா.
நீ
ஆ
நீங்க
மறந்துட்டியானா கூட, நீ மறந்துட்டியானா கூட சரி.
இங்க பாரு, அடி உழும் போது அரோகரான சவுண்ட் போடணும்.
ஆ ஆமாமா
ஆ
அப்படி இல்லன்னா ஒருத்தருங்க உட்கார மாட்டுக்கலாம்.
ஆ
என்ன உட்கார முடிக்கணுமா?
ஆ ஏ சொல்லாதீங்கடா, டேய் சொல்லாதீங்கடா. ஏய் அரோகரா.
அப்பா நல்லா படிச்சுக்கிறாங்கடா பசங்கப்பா.
என்னடா பின்ன
ஆ ஆ
ஆமா.
இந்த இந்த வந்து இந்த திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் தானுங்க இது.
ஆஹா,
திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட்ல இந்த ஊர் பசங்க தான் ஃபர்ஸ்ட் இடம் ஸ்கூல்ல.
உங்களுக்கெல்லாம் விருது கொடுக்கலாம்.
ஸ்கூல் பின்னாடி ஒண்ணு கூடுறதில்ல.
ரெண்டு
நான் கம்முன்னு இருங்க. ஒரு பொம்னாட்டி டீச்சரை விடுறதில்ல சத்தியமா.
சொல்லி கொடு சொல்லி கொடுன்னு
பிடிக்காவா நம்ம சப்ஜெக்ட்? வாங்க.
சொல்லி கொடு டீச்சர், எப்படி ஜெட்டி நினையாது ஒண்ணு கூடுறதுன்றாங்க.
சரி சொல்லித்தரேன் எனக்குண்ணா.
சொல்லி கொடு சொல்றேன்.
ஏண்டா அவங்களுக்கு தெரியாது, அது தெரிஞ்சா விட்டுருவாங்க,
எங்க எங்கடா நல்லா யோசிக்கிற பையன்
ஆமா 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 ஆமா.
தெரிஞ்சா விட்டுருவாங்க.
சரி சரி.
அவங்களுக்கு தெரியாது.
ஆமா.
ஏ வெற்றி
தெரிஞ்சா தெரிஞ்சா விட்டுருவாங்க, அவங்களுக்கு தெரியாது.
நீ விடாத சாமி, நங்கி போ.
மகனே, அது ஒண்ணு அதான் சொல்லி கொடுக்க சொல்ல வாதிரவா மகனே பொழந்து போடவும் பரிதேசி தாயில.
அவனுக்கு அந்த டென்த்து.
ஏ குட்டியா, அவன் என்ன அடிச்சா அரோகரா.
ஆ
அவனை எதனா சொன்னா நீ எல்லாம் ஓம்பு சேர்த்து. ஆ ரைட்.
கடவுள் ரெண்டு இருக்கணும். அதனால அப்படி பாக்கல.
அதனால
நான் யாரு, யாரு என்னுடைய வேற என்ன நான் சொல்றேன்.
சொல்லாதீங்கடா.
காமிக்கிறேன் காமிக்கிறேன்.
ஆ ஆரோ. ஏய் கத்தாதீங்கடா, யாரும் கத்தாதீங்க. ஏய் கத்தாதீங்கடா. நீங்க இந்த தடவை தக்கறதில்றா, கத்தாதீங்கடா. ஏய்
கம்முனு.
டேய் கத்தாதீங்கடா.
அடா
கத்தாதீங்கடா. டேய் கத்தாதீங்கடா, பைத்தியங்கடா. சும்மா டேய் கத்தாதீங்கடா, இளையரசு லிங்கேச.
டேய்
டேய் கத்தாதீங்கடா. டேய் கத்தா வாங்குதுன்னு பார்க்கலாம்டா.
ஏடா ஆ
பசங்க பாத்தியா சொன்ன உடனே அரோகரான்னா நம்ம முன்னாடி சொல்லிட்டு தான் சொன்னான்.
ஆ ஆ ஆ பயப்படுறான்டா பை இளையரசு. திட்டு வாங்கன்னு பயப்படுறாங்கடா.
ஓம சக்தினா கம்முனே இருக்கிறாங்க.
ஆ வாடா
கனி கொஞ்சம் தலையெடு.
அது அதுக்கு ஒரு அது அதுக்கு ஒரு சீசன் வரணுமாக்கணும்.
வாடா. இதா நான் உன்னாடி சேதா அருவோகரன் இந்த பக்கமும் கோச்சிட்டு இவங்கெல்லாம் சப்ஜெக்ட் இருக்கிறாங்க இல்லையா?
ஓய் ஆ ஆமா
நீ என்ன அடிச்சாதான் அங்க ஓம் சக்தின்னுவாங்க.
என்ன
சொல்ல மாட்டாங்க.
டேய் டேய் ஆமா சொல்லாதீங்கடா.
வாடாங்க. ஆனா
ஆனா
இப்ப கத்தாதீங்க.
தப்பி தவறி என் அடிக்கும் போது அவங்க நோம் சைட் நோம் சைட் என்ன பண்றது?
தப்பி தவறி அடிக்கும் போது ஓம்
ஓரோகரா.
ஓம் சக்தி நான் அவங்க சொல்லலன்னா மகனி நீ செத்த இன்னைக்கு.
ஆ
ஏய் யாரு
ஆ?
ஏய் ஏய் சாரி.
பாரு, இரு.
ஆ ஆ ஆ
ஏன் அடிக்கும், ஏன் பவர் இருக்கும்,
ஏய் சொல்லாதீங்கடா.
யா
டேய் நான் சொல்றா அவரு
உன் பவருக்கு இங்கதான் தெரியும்.
ஆ
பாவம். சரி
ஆனா என்
ஆ
ஏய் சொல்லுங்கடா எல்லாரும்.
காதுக்கு சரியா கேட்கல,
ஆமா
ஏய் சொல்றோம். ஏன் அவருக்கு மட்டும் சொல்றேன் இவருக்கு மட்டும்?
இந்தி கோடடி மறந்துரு.
ஏமா பொம்பளைங்களை நம்பிதான் எலெக்ஷன்ல நிக்கிறேம்மா.
விட்றாக்கா, ஏய் கும்பிடுறா விட்டு.
ஐயோ
ஏய் நான் சொன்னா ஓம் சக்தி ஓம் சக்தி.
எப்படியானா
ஏய் நான் உங்களுக்கு கும்பிட்டனாடா?
இல்ல இல்ல
நான் உங்களுக்கு கும்பிட்டனா? நீயா கும்பிட்ட? ஏடா எப்படி சவுண்டு?
சொல்லாதீங்க. தே தே ஓம் சக்தி.
பாத்தியா பாத்தியா நான் காலில் கீழே விழுந்துன்னு ஒண்ணுதான்
ஆதிபராசக்தியே
ஆ.
பார்த்து உணவு ஓட்டல எனக்கு வந்துருச்சு. ஓம் ஓம் சக்தியா
ஆதிபராசக்தியே.
ஆமாடா சொன்னியா.